சொந்தம் எது சொந்தம்?
அப்படி என்ன Akila பெருசா சாதனை பண்ணிட்டா
என்னடி மொழி அப்படி கேட்டுட்ட? Akila மட்டும் சரியான நேரத்துல இப்படி ஒரு பிளே பண்ணலைன்னா 5 கோடி ரூபாயும் போய் கௌரி உயிருக்கும் ஆபத்தா போயிருக்கும் தெரியுமா உனக்கு?
அப்படின்னு அவங்க சொன்னதை நீங்க நம்புறீங்க இல்ல ஆண்டி? அங்கிள் சொசைட்டில பெரிய ஆள் தான், வியாபாரத்திலயும் நல்ல பேர் வாங்கியிருக்காரு. ஆனா அங்கிள் உங்க அளவுக்கு படிக்கலையே, அதனால அவர் எதுவும் யோசிக்காம பேசலாம். ஆனா நீங்க எப்படி இருக்கலாமா? Akila நல்லது செஞ்சுட்டா, Akila உயிரை காப்பாத்திட்டா, Akila குடும்பமானத்தை காப்பாத்திட்டா, அதை காப்பாத்திட்டா, இதை காப்பாத்திட்டா, இப்படி அடுக்கிக்கிட்டே போறீங்களே. அப்படி Akila என்னதான் செஞ்சிருக்கா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உங்க குடும்ப மானத்தை வாங்கியிருக்கா. எவனாவது முன்ன பின்ன தெரியாதவன் கேட்டா கூட என்ன ஏதுன்னு யோசிக்காம 5 கோடி ரூபாய் சிவசங்கரன் குடும்பத்துல தூக்கி கொடுக்கற அளவுக்கு சரியான முட்டாளுங்க இருக்காங்கன்னு இந்த ஊருக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கா. இவன் இந்த நாடகத்தை நடத்துறதுக்கு முன்னாடியே கௌரி ஏமாத்துறத பார்ட்டிங்க போலீஸ்காரங்க ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதனால கௌரி அங்க பணத்தை எடுத்துட்டு போயிருந்தா கூட ஆள் என்னன்னு பணத்தை பத்திரமா திருப்பி எடுத்து வந்திருப்பாரு. இதுதான் ஆண்டி நடந்திருக்கும். இதுக்கு போய் Akila ஆட்டோல விழுந்து போலீஸ் கிட்ட போய் தன்னை பெருசா தியாகி மாதிரியே காட்டிக்கிட்டா. Akila போட்ட நாடகம் போலீஸ்காரனை ஏமாத்த இல்ல ஆண்டி, உங்க குடும்பத்தை ஏமாத்தத்தான்.
இத பாரு மொழி, நீ 1000 தான் சொல்லு. Akila ஒரு பொண்ணா இருந்து இந்த காரியத்தை துணிச்சலா பண்ணிருக்கான்னா அவளை நம்ம பாராட்டி தான் ஆகணும்.
பாராட்டுங்களே, நல்லா பாராட்டுங்களே. முடிஞ்சா ஒண்ணு பண்ணுங்க, மெரினா பீச்ல பெரிய சிலையா ஒண்ணு வைங்க.
இவ என்ன இப்படி சிலுத்துக்கிட்டு போறா?
அப்பா, நீங்கள் கொடுத்த பணமும் டிமாண்ட் டிராஃப்ட்டும் இதில் அப்படியே இருக்குப்பா.
இருக்கட்டும்பா, வச்சுக்க.
அப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். தனியாக பிஸ்னஸ் பண்ணோன்ற ஆசையில் நீங்கள் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தை நான் ஒரே நாளில் தொலைக்க இருந்தேன்ப்பா.
கௌரி, பணத்தை பற்றி நான் என்றைக்குமே கவலைப்பட்டதில்லைப்பா. 30 வருஷமாக நான் யாரையும் ஏமாத்தாமல் உழைச்சி சேர்த்து வச்ச பணம் அது எங்கே போனாலும் என்கிட்ட திரும்பி வந்துடும் எனக்கு நல்லா தெரியும். நான் பயந்ததெல்லாம் ஒன்றே ஒன்று தான், பிள்ளைகளோட எதிர்காலம் நல்ல விதமாக அமையணும். அவங்க யார்கிட்டையும் கையேந்தாம தலை நிமிர்ந்து வாழணும். அதுக்காகத்தான்ப்பா ஒவ்வொரு தகப்பனும் உழைக்கிறான். அப்படி கஷ்டப்பட்டு சேர்க்கிற பணமே பிள்ளைகளை கெடுக்கிற ஆயுதமாக மாறிட்டா அதான்ப்பா பெரிய கொடுமை. அப்படியே அது நடந்துடக்கூடாதுன்னா நான் ஆண்டவனை வேண்டிக்கிட்டு இருக்கேன். பணத்தை பற்றி நான் என்றைக்குமே பயந்தது இல்லைப்பா.
நான் அன்னைக்கு இருந்த அவசரத்தில் எனக்கு நல்லது சொல்ல வந்த ஜோதியும் ஆகாஷையும் நான் கடுமையாக பேசிட்டேன். ஜோதி, ஆகாஷ், என்னை மன்னிச்சிருங்க ப்ளீஸ்.
விடுங்க கௌரி, ஏதோ ஒரு ஆபத்து வரதா இருந்துச்சு, அதை Akila தடுத்துட்டாங்க.
எல்லாம் நல்லதுக்கு தான், விடுங்க.
நல்ல வேலை
அண்ணி மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தோட நிலைமை தலைகீழாக மாறி இருக்கும். அப்பா, இதுக்கெல்லாம் நம்ம அன்னைக்கு தான் நன்றி சொல்லணும்.
நானும் அகிலாவை சாதாரணமா நினைச்சிட்டேன். பரவாயில்ல, அவளுக்கும் 4 விஷயம் தெரிஞ்சிருக்கு.
ஜானகி, யாரையுமே குறைச்ச மதிப்பிடக்கூடாதும்மா. நம்ம கௌரி இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கும் இந்த பணம் திரும்பி வந்ததுக்கும் காரணமே அகிலா தான். இப்போ நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஆண்டவன் புண்ணியத்தில் நமக்கு எல்லா வித செல்வமும் இருக்குது, பிள்ளைகளுக்கும் போதுமான பண வசதி இருக்குது. அதனால் இந்த பணத்தை வச்சு ஒரு ட்ரஸ்ட் ஏற்படுத்தி படிக்க வசதி இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு கல்வி செலவுக்காக பயன்படுத்தலான்னு இருக்கேன். நீங்கள்லாம் அனுமதி கொடுத்தா அதுக்கு உண்டான ஏற்பாட்டை இன்றைக்கே பண்ணிடலாம். ஜானகி, பிள்ளைகளுக்கு பணத்தை மட்டும் சேர்த்து வைக்கிறது ஒரு தகப்பனோட கடமை இல்லைம்மா, தர்மத்தையும் சேர்த்து வைக்கணும். சேர்த்து வச்ச பணம் வேணால் செலவழிஞ்சிடலாம், ஆனால் செஞ்சுட்டு போன தர்மம் அந்த குடும்பத்தை என்னன்னைக்கும் வாழ வைக்குமா. அதுக்காகத்தான் இன்னைக்கு உங்கள் எல்லார்கிட்டையும் அனுமதி கேட்குறேன். ஜோதி, நீ என்ன சொல்கிற?
என்னப்பா அது, இதெல்லாம் என்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு? இது நீங்கள் சம்பாதிச்ச பணம், உங்கள் விருப்பப்படி செய்யுங்க.
ஜானகி, உன் விருப்பத்தை சொல்லவே இல்லையே.
உங்க விருப்பம்தான் என் விருப்பமும். உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அந்த மாதிரி செய்யுங்க.
பணத்தை சம்பாதிச்சது வேணா நானா இருக்கலாம். இந்த காலத்தில் சம்பாதிக்கிறது பெரிய கஷ்டம் இல்லை, சம்பாதிச்ச பணத்தை காப்பாற்றுறது தான் பெரிய கஷ்டம். இந்த பணத்தை காப்பாற்றி கொடுத்த அகிலா பேர்லேயே ட்ரஸ்ட் ஆரம்பித்தா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
அதான்ப்பா கரெக்ட். அப்பதான் அண்ணி நம்ம குடும்பத்துக்காக பட்ட கஷ்டத்துக்குலாம் ஒரு அர்த்தம் இருக்கும்.
ஏன் அங்கிள், வீட்ல நீங்க இருக்கீங்க, ஆண்டி இருக்காங்க, பெரியவங்க எல்லாம் இருக்கும்போது அகிலா பேர்ல ஆரம்பிக்கிறேன்னு சொல்றீங்க?
அதனால என்ன மௌலி, அகிலாவும் நம்ம வீட்டு பொண்ணு தானே.
அம்மாவே சொல்லியாச்சு, அப்புறம் என்னப்பா?
ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு 4 பேருக்கு உதவணுங்கிறது நல்ல காரியம் தானே. அது யார் பேர்ல இருந்தா என்ன? நீங்க இமீடியட்டா ஸ்டார்ட் பண்ணுங்க அங்கிள்.
கௌரி, உன் அபிப்பிராயத்தை சொல்லவே இல்லையேப்பா.
இனிமே எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் விருப்பம் எதுவும் கிடையாதுப்பா. உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. ரொம்ப வலிக்குதா? அந்த 5 கோடி ரூபா பணத்தை அப்பா கிட்ட திருப்பி கொடுத்துட்டேன்.
நல்லதுங்க. எவ்வளோ பெரிய ஆபத்து வர இருந்தது. தெய்வ செயலாக அது நம்மளை விட்டு விலகிடுச்சு.
தெய்வ செயல் மட்டும் இல்லை அகிலா, இதில் உன்னோட செயலும் கலந்துருக்கு. நான் தான் அவனை புரிஞ்சுக்காம ஏதோ திட்டிட்டேன். I'm sorry.
பரவாயில்ல.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் Akila, அந்த 5 கோடி ரூபா வச்சு ஏழை பசங்களுக்கும் படிப்பு வசதி இல்லாத பசங்களுக்கும் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு அப்பா ஹெல்ப் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்காரு.
அப்படியா? ரொம்ப நல்ல விஷயங்க. இல்லாதவங்களுக்கு சோறு போடுறத விட அவங்களுக்கு கல்வி ஞானத்தை கொடுக்கறது பெரிய விஷயம்னு சொல்லுவாங்க. மாமா செஞ்சிருக்கிற இந்த நல்ல காரியம் நம்ம குடும்பத்தை காப்பாத்தும்.
ஆமாம் Akila. அப்புறம் உனக்கு ஒன்று தெரியுமா, இந்த ட்ரஸ்ட்டை உன் பேரில் தான் ஆரம்பிக்கணும்னு அப்பா முடிவு பண்ணியிருக்காரு.
என் பேர் இல்லையா? என்ன விளையாட்டுக்கு சொல்றீங்களா?
இல்லை Akila, இந்த ட்ரஸ்ட்டை உன் பேரில் தான் ஆரம்பிக்கணும்னு அப்பா முடிவு பண்ணதும் யாருமே அதுக்கு அப்ஜெக்ட் பண்ணல, எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க.
என்னங்க, இந்த வீட்டோட பெரியவங்க மாமா இருக்காங்க, அத்தை இருக்காங்க, அவங்க பேர்ல ஆரம்பிக்கிறதா நியாயம். அதை விட்டுட்டு என் பேர்ல ஆரம்பிக்க போறாங்கன்னு சொல்றீங்க?
இல்லை Akila, எங்கள் அப்பா எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க மாட்டார். அப்படி ஒரு முடிவு எடுத்தால் அதை யாராலையும் மாற்ற முடியாது.
இல்ல நீங்க வேணான்னு சொல்லுங்க.
அவர் எடுத்த முடிவு தான் எல்லாரோட முடிவும்.
மாப்பிள்ளை, என் மேலே அனாவசியமாக கோவப்படுறீங்களே. நான் என்ன உங்களை வேணும்னே அவன் கொண்டு போய் மாட்டி வைக்கணும்னு நான் பண்ணேன். ஏதோ இந்த உலகத்துக்கு உங்களை ஒரு பெரிய ஆளாக காட்டணும்னு ஆசைப்பட்டேன். அது கனெக்ஷன் எங்கேயோ ராங்காக போயிடுச்சு.
அது சரி மாமா, நீங்கள் எனக்கு நல்லது பண்ணுறதுக்காக தான் அப்படி பண்ணீங்க. ஆனால் ப்ராப்பரான பார்ட்டியை காமிக்கிறத விட்டுட்டு ஃப்ராட் பார்ட்டியை காமிச்சிருக்கீங்களா மாமா? அது சரி, உங்களுக்கு யார் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க அதை சொல்லுங்க, நான் உங்களை போய் விசாரிக்கணும்.
அதை விடுங்க மாப்பிள்ளை, ஏதோ வந்தானுங்க போனானுங்க. ஆனால் உங்களுக்கு இதில் 5 பைசா கூட நஷ்டம் இல்லை. எனக்கு தான் மொத்தமாக 60,000 ரூபாய் போயிடுச்சு.
சரி மாமா, எனக்கு லாஸா இருந்தா 5 கோடி ரூபா போயிருக்கோம்ல. இந்த பிசினஸை முடிச்சு கொடுத்தா உங்களுக்கு ஏதாவது கமிஷன் தரதா சொன்னாங்களா?
என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க மாப்பிள்ளை. இது வரைக்கும் உங்கள் குடும்பம் வேற என் குடும்பம் வேறன்னு என்னைக்காவது நினச்சிருப்பேனா? உங்கள் குடும்பத்துக்காகவே 24 மணி நேரம் உழைக்கிற 24 கேரட் கோல்டுனா என்ன போய் இப்படி சந்தேகப்பட்டீங்களே. இதுக்கு மேலேயும் நான் வாழணுமா?
சரி சரி, அதை விடுங்க, அதே நினைச்சு வருத்தப்படாதீங்க. இனிமே யாரையாவது இன்ட்ரோடியூஸ் பண்றதா இருந்தா பார்த்து இன்ட்ரோடியூஸ் பண்ணுங்க.
சரி மாப்பிள்ளை, இனிமேல் உங்ககிட்ட அழைச்சிட்டு வரும்போது நல்ல பார்ட்டியான்னு பார்த்தே கூட்டி வரேன். மாப்பிள்ளை, இன்னொரு முக்கியமான விஷயம்.
சொல்லுங்க மாமா.
கொசப்பேட்டையில் 7 கொலையை பண்ணிட்டு 8 வருஷம் உள்ளே இருந்துட்டு இப்போ தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வெளில வந்திருக்கிறான். அவன் ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறான். அவன் இந்த ஜானி கோனி மாதிரி ஃப்ராடெல்லாம் கிடையாது, ரொம்ப நாணயமான பார்ட்டி. அவனுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் வேணுமா? நீங்கள் பார்ட்னராக சேர்ந்தீங்க.
மாமா வேண்டாம், என்ன ஒரு கொலைகாரனா மாத்திராதீங்க. போய் வாழத்தப்ப கவனிங்க.
ரொம்ப சந்தோஷம் சார். எனக்காக ரொம்ப குயிக்காக டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிருக்கீங்க.
ரெஜிஸ்ட்ரார் தான் எல்லாம் பண்ணாரு.
ரொம்ப நன்றி சார். எனக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க.
சார், ஏழை குழந்தைகளுக்காக 5 கோடி ரூபாய் தர்மமா கொடுக்க முன் வந்திருக்கீங்க. பணம் சம்பாதிக்கிற எத்தனை பேருக்கு சார் இப்படி மனசு வருது? நீங்க ஒரு நல்ல காரியத்துக்காக இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சிருக்கீங்க. ஏதோ எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி, அவ்வளவுதான்.
ரொம்ப சந்தோஷம் சார். சார், ஒரு ரிக்வஸ்ட்டு.
சொல்லுங்க.
இந்த ட்ரஸ்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறதோடு இல்லாமல் எங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை நீங்கள் அப்பப்போ தரணும்.
கண்டிப்பா சார். சார், நீங்க சொன்ன மாதிரி அகிலா சங்கர் கல்வி அறக்கட்டளைன்ற பேர்ல ரெஜிஸ்டர் பண்ண எல்லா ஏற்பாடும் நாங்க பண்ணிட்டோம். டாக்குமெண்ட்ஸ் கூட ரெடியா இருக்கு. நீங்களும் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் கையெழுத்து போட்டீங்கன்னா முறைப்படி அதை ரெஜிஸ்டர் பண்ணிடலாம்.
ஓகே சார், அப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. அங்கேயே எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிடுவோம்.
Okay sir. Sir, இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால எல்லார்கிட்டையும் இன்னைக்கே சைன் வாங்கிருங்க.
முதல்ல நீங்கள் கையெழுத்து போட்டுருங்க சார்.
கொஞ்சம் இருங்க, என் ஒய்ஃபை வர சொல்கிறேன். நான் புதுசாக எது ஆரம்பித்தாலும் என் ஒய்ஃப் கையால் ஆரம்பிக்கிறது தான் பழக்கம். ஜானகி,
இதோ வந்துட்டேங்க. என்னங்க?
உட்காருமா.
வணக்கம்மா.
வணக்கம்.
நாம் அகிலா பேரில் புதுசாக ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்க போகிறோம்ல, அதுக்கு உண்டான டாக்குமெண்ட் இதில் எல்லாரும் கையெழுத்து போடணும். இந்தா, முதல்ல நீ போடு.
அம்மா, மாமியாரும் மருமகளும் கீரியும் பாம்புமா இருக்கிற இந்த நாட்கள்ல மருமக பேர்லயே அறக்கட்டளை ஆரம்பிச்சது உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுமா. உங்களை எப்படி நான் பாராட்டுறதுனே புரியல.
வித்யா, நீ அதில் கையெழுத்து போடுமா.
ஓகே சார், இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளார உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லார்கிட்டையும் கையெழுத்து வாங்கிட்டு ஆபீஸுக்கு கொடுத்து அனுப்புங்க. இன்னைக்கே நான் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்றேன். அப்ப நாங்க புறப்படுறோம்.
1 minute sir. வித்யா, அகிலா வர சொல்லு.
என்னப்பா? இத சொல்றேன்ப்பா.
சார், இவ்வளவு பெரிய குடும்பத்தை கட்டுக்கோப்பா வச்சு காப்பாத்துறது ரொம்ப பெரிய விஷயம் சார். அதுலயும் சொத்து அதிகமா இருக்கிற இடத்துல தான் பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். நீங்க கை நீட்டி சொல்ற இடத்துல கையெழுத்து போடுற பிள்ளைங்களை நான் இந்த வீட்டுல தான் பாக்குறேன்.
கூப்பிட்டீங்களா மாமா?
ஆமாம்மா, இது என் மருமக அகிலா.
வணக்கம்மா.
இப்போ என் மருமகன்னு சொல்கிறத விட அறக்கட்டளையோட தலைவின்னு சொல்லணும், அதான் கரெக்ட்.
உங்க மருமகன் சொல்றதா மாமா எனக்கு என்னைக்குமே பெருமை.
Okay, best of luck. அப்ப நாங்க புறப்படுறோம். அம்மா வர்றோம் சார். வர்றோம் சார். அம்மா வர்றோம்மா.
வாங்கப்பா, வாங்கம்மா.
வணக்கம். வணக்கம் சம்பந்தி.
வாங்க சம்பந்தி, வாங்க வாங்க வாங்கம்மா.
இப்போ உடம்பு பரவாயில்லையாம்மா? ஒன்னும் இல்லம்மா, சின்ன அடிதான். உட்காருங்க உட்காருங்கம்மா.
அகிலாக்கு இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கன்னா கேட்க மாட்டேங்கிறா. கிச்சனில் போய் எங்களுக்கு பிடித்தமானதெல்லாம் செஞ்சு போட்டால் தான் அவளுக்கு திருப்தி.
வாக்கா, அம்மா அக்கா வருதுமா.
வாமா லலிதா, வாங்க தம்பி.
வாங்கத்தா, உட்காருங்க.
வணக்கம். இந்தா, இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
ம்,
எல்லாத்தையும் கேள்விப்பட்டோம். உனக்கு எங்கேருந்து இவ்வளோ தைரியம் வந்துச்சு? நீ செஞ்சது ஏதோ தப்பா போயிருந்த உயிருக்கே ஆபத்தா இருக்கும்ல.
நீ போன வேகத்துல ஆட்டோக்கு பதிலாக பஸ்ஸோ லாரி எதிரில் வந்திருந்தா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும்னு கொஞ்சமா யோசித்து பாத்தியா?
அப்போ அதெல்லாம் யோசிக்கக்கூடிய நிலைமையில் நான் இல்லை. என் புருஷனோட உயிர், இந்த குடும்பத்தோட மானம், இது ரெண்டும் தான் என் கண் முன்னாடி நினைச்சு. உட்காரு, உட்காருங்க தான்.
மாமா, இவளுக்கு எக்ஸ்ரே ஏதாவது எடுத்து பாத்தீங்களா?
அதெல்லாம் தேவையில்லைன்ட்டாருமா டாக்டர். வலி குறையறதுக்கு மருந்து கொடுத்துருக்காரு.
வலி போயிடுச்சா?
ம்.
அப்போ சம்மந்தி, நாங்கள் புறப்படுறோம். அடுத்த வாரம் வந்து பார்க்குறோம்.
என்ன உடனே புறப்படுறேன்னு சொல்றீங்க? ஒரு 2-3 நாள் இருந்துட்டு போனீங்கன்னா அகிலாவுக்கும் தைரியமா இருக்கும்.
நீங்கள்லாம் இருக்கும்போது அகிலாவுக்கு என்ன குறைச்சல்? தாய் தகப்பனை விட அதிகமாக பாசம் வச்சு பக்கத்திலே இருக்கீங்க. இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்?
சம்மந்தி, எனக்கு ஒரு மக இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து அகிலாவும் எனக்கு மகளாயிட்டா.
ரொம்ப நன்றி சம்மந்தி. பொண்ணை பெற்ற எல்லாருக்குமே உங்களை மாதிரி ஒரு சம்மந்தி கிடைக்கிறதில்ல. நாங்களும் ஏதோ கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
இதில் என்ன சம்மந்தி இருக்கு? அகிலா மாதிரி ஒரு மருமக கிடைக்க நாங்கள்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்புறம் நான் இன்றைக்கே டெல்லிக்கு புறப்படுறேன். திரும்பி வந்ததும் உங்களை சந்திக்கிறேன்.
அவர் டெல்லிக்கு போறதுனால நீங்க 2 பேரும் ஒரு 4 நாள் இங்க இருந்துட்டு போங்களேன்.
எனக்கு நிறைய வேலை இருக்குது சம்மந்திம்மா. சாரதா, நீ வேணா 2 நாள் இருந்துட்டு வாயேன்.
ஆமாங்க சம்மந்தி அம்மா, நீங்க இங்க இருந்தீங்கன்னா அகிலாவையும் பார்த்துக்கிட்ட மாதிரி இருக்கும், எங்களுக்கும் உதவியா இருக்கும்.
சம்மந்தியம்மா, எங்கள் வீட்டில் இருக்க ஏன் இவ்வளவு தயக்கம்? நான் டெல்லிக்கு போகிறேன். நீங்கள் இங்கே இருந்தீங்கனாக்க வீடு கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும்ல.
சாரதா, அவங்க 2 பேரும் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல, ஒரு 2-3 நாள் இருந்துட்டு தான் வாயேன்.
மா.
சரிங்க, இப்போ நான் உங்க கூட வீட்டுக்கு வந்துடுறேன். துணிமணியெல்லாம் எடுக்கணும்ல, அதுக்கப்புறம் நான் இங்க வந்துடுறேன்.
ஏன் நம்ம காரையே எடுத்துகிட்டு போங்க.
பரவாயில்ல, நான் இவரு கூடயே போயிட்டு வந்துடுறேன்.
வாங்க டிஃபன் சாப்பிடலாம். அகிலா, எல்லாரையும் கூட்டிட்டு வாமா.
வாங்க தம்பி, வாங்க சம்மந்தி.
ஹலோ, சொல்லுங்கள் சம்மந்தி, நான் தான் பேசுகிறேன். ஆ, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அப்படியா? இப்போ என்ன திருச்சிலேருந்து தான் பேசுகிறீங்களா? சரி. ஆமாம், இந்த டெல்லி டெக்ஸ்டைல் ஷோ கான்ஃபரன்ஸில் நீங்களும் கலந்துக்கிறீங்களா? ஆமாம், என்ன கலந்துக்க சொல்லியிருக்காங்க, நான் புறப்பட்டு போகிறேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷம். அப்போ ஒன்று செய்யுங்களேன், நீங்கள் இங்கே வந்துருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து புறப்பட்டு போவோம். சம்மந்தி பேசுகிறாரு. ஆமாம், எல்லாரும் நல்லா இருக்காங்க. அப்போ ஒன்று செய்கிறேன், நான் உங்களுக்கு சேர்த்து இங்கேருந்து டிக்கெட் புக் பண்ண சொல்லிடுறேன். ஓகே, சரி, ஓகே, thank you.
சம்மந்தி என்ன சொல்றாரு?
டெல்லி டெக்ஸ்டைல் ஷோ கான்ஃபரன்ஸில் அவரும் கலந்துக்கிறாராம். அதான் அவரை இங்கேயே வர சொல்லிட்டேன். நானும் குமாரசாமி பிள்ளையும் டெல்லி போகிறோம்.
அது சரி, இப்போ டெல்லியில பயங்கர குளிர் இருக்கும். சொட்டை எடுத்து வைக்கிறேன், நீங்களும் எனக்கு ஞாபகப்படுத்துங்க.
ஆ, இந்தாடா, இதுல உனக்கு டிஃபன் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் இன்னும் 2 நாளைக்கு நீ ஹோட்டல்ல எங்கேயா சாப்பிட்டுக்க. அப்பாவுக்கு மாவு இருக்கு, பவானி வந்தோடனே தோசை ஊற்றி கொடுக்க சொல்லு. அவளுக்கு சாதம் இருக்கு, அதை அவ சாப்பிட்டுக்குவா. இதை பாருடா, அவகிட்ட வம்பு தும்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது, புரிஞ்சுதா? பேசாம இருக்கணும். அப்புறம் மாமி எப்போ வந்தீங்க?
சித்த நாழி தாண்டி ஆறுது. என்னவோ கடல் கடந்து போறா மாதிரின்னா பேசிட்டு இருக்கேள். இங்க இருக்கிற அகிலாத்துக்கு போறா, அதுக்கா இவ்வளவு ஆர்ப்பாட்டம்?
ஏம்மா முடிஞ்சா நாளைக்கே வந்துடுறேம்மா.
டேய், உடம்பு சரியில்லாதவளை பார்க்க போறா, 2-3 நாள் இருந்து பார்த்துட்டு தான் வரட்டுமே.
சரிம்மா, மாமி சொல்கிற மாதிரியே அங்கே அகிலாக்காவுக்கு எப்படி இருக்கோ அதை பார்த்துட்டு நீ வாம்மா. நான் புறப்படுறேம்மா.
சரிப்பா.
வரேன் மாமி.
ஆ, இத பார் சாரதா, நீ பயம் இல்லாம போயிட்டு வா. குழந்தையெல்லாம் நான் பார்த்துன்றேன். நான் ராமேஸ்வரம் போயிருக்கிறச்ச என் பேரன் பேத்திகளை நீ தானே பார்த்துண்ட, அதே மாதிரி பார்த்துட்டு போறேன். நமக்குள்ள என்னடி பேதம் வேண்டி கிடக்கு? ஆ, இந்தா இத வாங்கிக்கோ.
என்ன மாமி இது?
தங்கம் டெல்லியில இருந்து 2 புடவை எடுத்துன்னு வந்திருந்தா, அதை இங்கேயே மறந்து வச்சுட்டு போயிட்டா. போன வாரம் தங்கம் ஃபோன் பண்ணினப்போ நான் கேட்டேன், நான் அங்க வரத்துக்கு கொஞ்சம் நாள் ஆகுமா, அதனால அதை சாரதா அக்கா கிட்ட கொடுத்துருன்னு சொன்னா, அதான் கொடுத்தேன், வச்சுக்கோ.
எதுக்கு மாமி இதெல்லாம்?
சும்மா எடுத்துட்டு போ, அகிலாத்துல இருக்கும்போது கட்டிக்கோ. அவ ஏற்கனவே வசதியானவா, அவளுக்கு ஏத்த மாதிரி நாமளும் கொஞ்சம் இருக்கணும் இல்லையா? சிவசங்கரம் பிள்ளைய பத்தி ஒன்னும் சொல்ல முடியாது, அவர் குணத்துல தங்கம். ஆனா மத்தவாளும் அப்படி இருப்பான்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆமா மாமி, எனக்கு கூட அங்க போறதுக்கு என்னமோ மாதிரி தான் இருக்கு. அதிலேயும் இந்த தடவை அந்த வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு சுத்தமா இஷ்டமே இல்லை மாமி.
என்னடி பண்றது, நமக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறதா முக்கியம். நம்ம பொண்ணு அந்த ஆத்துல இருக்கா, நாம போய் பார்த்து தானே ஆகணும்.
ஆமா மாமி.
இதான் மௌலி டல்லா இருக்க,
நான் உயிரோட இருக்கிறதே பெரிய விஷயம்.
ஏன் என்னாச்சு உனக்கு?
இன்னும் என்ன ஆக வேண்டியது இருக்கு? சிவசங்கரன் வீட்டுல நம்பர் 1 கொடி கட்டி பறந்தேன். நான் சொல்றத வேத வாக்கா எடுத்துக்கிட்டு இருந்த ஜானகி ஆண்டி என்னை திட்டிட்டாங்க. எனக்கு வாழவே பிடிக்கல.
இதுக்காக அவ்வளோ டல்லாயிட்டேன்? எங்கள் அக்காவை பற்றி எனக்கு தெரியாதா? கோவம் வந்தால் கண்ணா பின்னான்னு கத்துவா, அடுத்த நிமிஷமே அதை மறந்துடுவா. அவ்வளோ போய் சீரியஸாக எடுத்துகிட்டு என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன்.
அதுக்கு இல்ல அங்கிள், ஜானி விஷயத்துல Akila நல்லா பிளான் பண்ணி நம்ம எல்லாரையும் கவுத்துட்டா. ஆண்டி என்னடான்னா Akila பெருசா தியாகம் பண்ணிட்ட மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆண்டி தான் எப்படின்னா அங்கிள் ஒரு ஸ்டெப் மேல போயிட்டு Akila பேர்ல ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறதா பேசிட்டு இருக்காரு.
அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் அகிலாவை ஒரு தியாகியாவே ஆக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனா பூஜை ரூம்ல இருக்கிற சாமி போட்டோ எல்லாம் தூக்கி போட்டுட்டு அகிலாவோட படத்தை பெருசா மாட்டி வைக்க போறாங்க. அந்த அளவுக்கு அகிலாவை தெய்வமாவே நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒண்ணு மட்டும் சொல்றேன் அங்கிள், அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் அகிலா பைத்தியம் புடிச்சு போயிருக்கு.
அதை பத்தி நீ கவலைப்படாத.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.